ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Deviram Diaries. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதுக்கு ஒரு பெரிய சாரி. இன்னைக்கு நம்ம ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிளான karuveppilai kulambu எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் கருவேப்பிலையில எவ்வளவு பலன் இருக்குன்னு. அப்படியும் சாப்பாட்டுல இருக்க கருவேப்பிலைய நம்ம தனியா எடுத்துதான் வைக்கிறது உண்டு. சோ இந்த மாதிரி கருவேப்பிலை குழம்பா செஞ்சு சாப்பிடும் போது இதோட முழு பலன் நம்மளுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம டேஸ்டும் வேற லெவல்ல இருக்கும். இதுக்கு நல்லா 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலைய வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்ப இது நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பி ஆகுற வரைக்கும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பு மீடியம் ஃபிளேம்லயே இருக்கட்டும், இல்லைன்னா கருகிரும். இப்ப இதை கொஞ்சம் கொஞ்சமா இப்படி ட்ரை ரோஸ்ட் பண்ணி நல்லா கிறிஸ்பி ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இந்த karuveppilai kulambu இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்குமே சூட்டபிளா இருக்கும். ரெகுலரா ஒரு மாசத்துல 2-3 தடவை எடுத்துட்டு இருக்கும் போது இதோட பலன்கள் நம்மளுக்கு முழுமையா கிடைக்கும். கண்ணுக்கு, ஹேர் க்ரோத்துக்கு, லிவருக்கு, டயபெட்டிக் பேஷண்ட்க்குன்னு இப்படி நிறைய பலன்கள் இதுல இருக்கு. இப்ப இதை நான் மீடியம் ஃபிளேம்ல வச்சுதான் ரோஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். இது ஓரளவுக்கு ரோஸ்ட் ஆயிருக்கு, ஆனா நல்லா மொறுமொறுன்னு வரணும். ஸோ ரோஸ்ட் ஆயிட்டு இருக்கட்டும். அந்த கேப்ல நம்ம வந்து இது கூட சேர்த்து அரைக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம் எடுத்துக்கலாம். இப்ப இது கூட சேர்க்கறதுக்கு நம்ம கருவேப்பிலையும் ரெடி ஆயிடுச்சு. இப்ப பாத்தீங்கன்னா தொட்டா இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியா இருக்கணும். இப்ப இதையும் நம்ம ஜார்ல சேர்த்து நல்லா கொரகொரப்பா அரைச்சு எடுத்துக்கணும். சோ அரைச்சதுக்கு அப்புறம் அதோட டெக்ஸ்டர் இப்படிதான் இருக்கணும், ரொம்ப நைஸா அரைக்க கூடாது. இப்ப அதே மண் சட்டியில தேவையான அளவு நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் தாராளமா இருந்தாதான் நல்லா இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டீஸ்பூன் சோம்பு, சோம்பு நல்லா பொரிஞ்சதும் 1/4 டீஸ்பூன் வெந்தயம். இப்ப இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 15ல இருந்து 20 பூண்டு பல்லுக்கிட்ட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்து ஒண்ணு சேர மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த குழம்பு டேஸ்ட் அவ்வளவு சூப்பரா இருக்கும். ஃப்ரிட்ஜ்ல வச்சீங்கன்னா 10 நாள் மேல ஆனாலும் கெட்டே போகாது, பிளஸ் டேஸ்டும் மாறாது. வெளியே வச்சீங்கன்னா சூடு பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ஆஃபீஸ் போறவங்க கூட தேவையான அளவு செஞ்சு ஃப்ரிட்ஜ்ல ஏர்டைட் கண்டெய்னர்ல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எவ்வளவு தேவையோ அதை மட்டும் எடுத்து ஹீட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப இது கூட நான் பெரிய சைஸ் தக்காளி 3 தக்காளி எடுத்திருக்கேன், அதை அரைச்சு சேர்த்துக்கலாம். இப்ப ஜார்ல லைட்டா தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்ப இந்த தக்காளி சேர்த்த அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஓரளவுக்கு அந்த தக்காளி குக் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்ப இந்த ஸ்டேஜ்ல உப்பு ஆட் பண்ணதுக்கு அப்புறம் நான் வீட்டுல அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள்ட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்ல அப்படின்னா 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 2 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணல, இந்த தூள்லயே அது இருக்குன்றதுனால நீங்க வேணும்னா மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க.
இப்ப இதெல்லாம் ஒண்ணு சேர நல்லா கிண்டி விடலாம். இந்த ஸ்டேஜ்ல நம்ம கருவேப்பிலை அரைச்சு வச்சிருக்கோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிக்க போறோம். இப்ப அடுப்பு நல்லா சிம்லயே இருக்கட்டும், இல்லைன்னா கருகிரும். சிம்ல வச்சுட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சு வச்சிருக்க தூளை இதுல சேர்த்துக்கலாம். இப்ப சிம்ல வச்சே இதை நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நான் ஏற்கனவே ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து புளி தண்ணி வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த தண்ணியை இதுல சேர்த்துக்கலாம். இப்ப இதை மூடி போட்டு கரெக்டா 10 நிமிஷம் கழிச்சு ஓபன் பண்ணி பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த குழம்போட கன்சிஸ்டன்சி இப்படிதான் இருக்கணும். ரொம்ப தண்ணியா இருந்தா நல்லா இருக்காது. சோ இந்த அளவு தான் இருக்கணும். இப்ப இதை வந்து இன்னும் கொஞ்சம் லைட்டா வந்து அடுப்புலயே இருக்க விடலாம். இப்ப கடைசியா கொஞ்சமா கொத்தமல்லி இலை கார்னிஷிங்காக நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கொஞ்சமா ஒரு சின்ன சைஸ் வெல்லம் இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு இறக்கிக்கலாம். அதுவும் நல்லாதான் இருக்கும். நம்மளோட karuveppilai kulambu சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட சாப்பாட்டுல வச்சு ட்ரை பண்ணி பாருங்க, அவ்வளோ எம்மியா இருக்கும். ஓகே, ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். டாடா, பாய்.